Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா சொரக்காய் சட்னி தாங்க பார்க்க போகிறோம். அடுப்பில் கடாய் வச்சு கடலெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம் இதை எல்லாத்தையும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்து இதை நல்லா வறுத்து விட்டுறலாங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டதையும் சொரக்காவை போட்டுடலாங்க. சொரக்காய் நல்லா பிஞ்சு சொரக்காய் இருந்ததுனால நான் விதையோடையே சேர்த்திக்கிட்டேங்க. கொஞ்சம் முத்துன்னு சொரக்காயாக இருந்தால் விதையெல்லாம் எடுத்துடலாங்க. தோலெல்லாம் நீக்கிட்டு சேர்த்திக்கோங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. கருவேப்பிலை ஒரு இனுக்கு, கொத்தமல்லி தழை கொஞ்சம், பச்சை மிளகா மூணு சேர்த்திக்கலாங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. பொட்டுக்கடலை ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டு போய் அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. போய் அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. சட்னியை தாளிச்சிக்கலாங்க. அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு இனுக்கு போட்டுக்கலாங்க. தாளிப்பு கொட்டிடலாங்க சட்னியில். இதுக்கு வெங்காயம், தக்காளி எதுவுமே தேவையில்லைங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம். ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. வெயிட் லாஸ் செய்யலான்னு நினைக்கிறவங்க சொரக்காய் ஒவ்வொருத்தரும் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு இப்படி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோம்னா சட்னியாகவும் ஆச்சு, சொரக்காய் சாப்பிட்ட மாதிரியும் ஆச்சு. பாருங்கள், தோசை நல்லா இந்த அளவுக்கு பஞ்சாட்டம் சுட்டு இந்த சட்னி ஊற்றி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்குங்க இந்த சட்னி. சொரக்காய் போட்டு தான் செஞ்சுருக்கிறோம்னே தெரியாதுங்க. பாய்ங்க.